குர்பானி கொடுக்கக்கூடிய அந்த பிராணிகள் இருக்கு பாத்தீங்களா, ஆடு, மாடு, ஒட்டகம், இந்த மூணினுடைய வயது வரம்பு என்ன, இதுக்கு எத்தனை வயசு வந்திருக்கணும்? ஆடை பொறுத்த வரைக்கும் ஒரு வருடம் பூர்த்தியாகி ரெண்டாவது வருடம் ஆரம்பிச்சிருக்கணும். ஒரு வருஷம் பூர்த்தியாகி ரெண்டாவது வருடம் ஆரம்பமாக இருக்கணும். அப்படி ஆரம்பமானாதான் ஆடை குர்பானி கொடுக்க முடியும். அது போல மாடை பொறுத்த வரைக்கும் 2 வருடம் பூர்த்தியாகி மூணாவது வருடம் என்ன செஞ்சிருக்கணும், ஆரம்பிச்சிருக்கணும். 2 வருடம் பூர்த்தியாகி மூணாவது வருடம் ஆரம்பிச்சிருக்கணும். அது போல ஒட்டகம், ஒட்டகத்தை பொறுத்த வரைக்கும் 5 வருடம் முழுமையாக முடிஞ்சிருக்கணும். 5 வருடம் முடிஞ்சு 6வது வருடம் நடக்கணும். ஒரு ஒட்டகம் 4 வருஷம் தான் ஆச்சு, 3 வருஷம் தான் ஆச்சு, அந்த ஒட்டகத்தை நம்மளால குர்பானி கொடுக்க முடியுமா? முடியாது. அப்படி குர்பானி கொடுத்தா அந்த குர்பானி என்பது ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்ப ஆடு, மாடு, ஒட்டகம், ஆடை பொறுத்த வரைக்கும் 1 வருடம் முழுவதுமாக பூர்த்தியாக இருக்கணும். மாடை பொறுத்த வரைக்கும் 2 வருடம் முழுமையாக பூர்த்தியாக இருக்கணும். ஒட்டகத்தை பொறுத்த வரைக்கும் 5 வருடம் முழுமையாக பூர்த்தியாக இருக்கணும்.